கடைசி வரை பொறுமையாக பாருங்கள். இறுதியில் ஒரு புதையல் காத்திருக்கிறது. இந்த வீடியோ பற்றிய அனைத்து அரிய குறிப்புகளும் அங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. உங்கள் அறிவுக்கு புதிய பரிமாணம் சேர்க்கப் போகும் இந்த முக்கிய பகுதியை கண்டிப்பாக பார்த்துவிடுங்கள். ஒலிம்பிக் போட்டிகள் வரலாறும் வளர்ச்சியும். ஒலிம்பிக் போட்டிகள் உலகின் மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்வாக உருவெடுத்துள்ளது. பண்டைய கிரேக்க நாகரிகத்தில் தோன்றி, நவீன காலத்தில் புத்துயிர் பெற்று, இன்று உலகளாவிய கவனத்தை பெறும் நிகழ்வாக மாறியுள்ளது. இந்த காணொளியில் ஒலிம்பிக் போட்டிகளின் தோற்றம், வளர்ச்சி மற்றும் குறிப்பிடத்தக்க சில நிகழ்வுகளை ஆராய்வோம். பண்டைய ஒலிம்பிக் போட்டிகள். கிமு 776இல் தொடங்கிய பண்டைய ஒலிம்பிக் போட்டிகள் கிரேக்க தெய்வமான ஜியஸுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட விழாவாக நடைபெற்றது. ஆரம்பத்தில் ஒரே நாள் நிகழ்வாக இருந்த இது பின்னர் 5 நாட்கள் கொண்டாடப்பட்டது. முதலில் ஒரே போட்டியாக ஸ்டேடியன் ஓட்டம் மட்டுமே இருந்தது. காலப்போக்கில் மல்யுத்தம், குத்துச்சண்டை, தேர் பந்தயம் போன்ற பல போட்டிகள் சேர்க்கப்பட்டன. கிபி 393இல் ரோமானிய பேரரசர் தியோடோசியஸ் I ஒலிம்பிக் போட்டிகளை தடை செய்தார். இதன் பின்னர் சுமார் 1500 ஆண்டுகள் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவில்லை. நவீன ஒலிம்பிக் போட்டிகளின் மறுமலர்ச்சி. 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பிரெஞ்சு கல்வியாளர் பியரி டி குபெர்டின் நவீன ஒலிம்பிக் போட்டிகளை மீண்டும் தொடங்க முன்முயற்சி எடுத்தார். அவரது கனவு 1896இல் நனவானது. முதல் நவீன ஒலிம்பிக் போட்டிகள் ஏதென்ஸில் நடைபெற்றது. 14 நாடுகளைச் சேர்ந்த 241 வீரர்கள் மட்டுமே பங்கேற்ற இந்த போட்டியில் 43 நிகழ்வுகள் நடைபெற்றன. குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் மற்றும் மைல்கற்கள். 1900 பாரிஸ் ஒலிம்பிக் முதன்முறையாக பெண்கள் பங்கேற்றனர். கோல்ஃப் மற்றும் டென்னிஸ் ஆகிய விளையாட்டுகளில் பெண்கள் போட்டியிட்டனர். 1904இல் செயின்ட் லூயிஸ் ஒலிம்பிக் முதன்முறையாக தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் வழங்கப்பட்டன. 1912 ஸ்டாக்ஹோம் ஒலிம்பிக் முதன்முறையாக 5 கண்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். நவீன பெண்டாத்லான் மற்றும் டெகாத்லான் போட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. 1920 ஆண்ட்வெர்ப் ஒலிம்பிக் முதன்முறையாக ஒலிம்பிக் கொடி பறக்கவிடப்பட்டது மற்றும் ஒலிம்பிக் சபதம் எடுக்கப்பட்டது.
1936 பெர்லின் ஒலிம்பிக் முதன்முறையாக ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டது. அமெரிக்க தடகள வீரர் ஜெஸ்ஸி ஓவன்ஸ் 4 தங்கப் பதக்கங்களை வென்று சாதனை படைத்தார். 1960 ரோம் ஒலிம்பிக் முதன்முறையாக தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. 1964 டோக்கியோ ஒலிம்பிக் முதன்முறையாக ஆசியாவில் நடைபெற்றது. 1972 மியூனிச் ஒலிம்பிக் பயங்கரவாத தாக்குதல் நடந்த முதல் ஒலிம்பிக். இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டனர். 1980 மாஸ்கோ ஒலிம்பிக் அமெரிக்கா தலைமையிலான நாடுகள் புறக்கணித்தன. 1992 பார்சிலோனா ஒலிம்பிக் தென் ஆப்பிரிக்கா அபார்த்தைட் முடிவுக்குப் பின் மீண்டும் பங்கேற்றது. 2020 டோக்கியோ ஒலிம்பிக் கோவிட்-19 தொற்றுநோய் காரணமாக 2021க்கு ஒத்திவைக்கப்பட்டது. ஒலிம்பிக் போட்டிகளின் வளர்ச்சி. தொடக்க காலத்தில் சில நூறு வீரர்கள் மட்டுமே பங்கேற்ற ஒலிம்பிக் போட்டிகள் இன்று 200க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்கும் மகத்தான நிகழ்வாக மாறியுள்ளது. தொடக்கத்தில் இருந்த சில போட்டிகள் இன்று 300க்கும் மேற்பட்ட போட்டிகளாக விரிவடைந்துள்ளன. காலப்போக்கில் பல புதிய விளையாட்டுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. உதாரணமாக 1896 இல் நீச்சல் போட்டிகள் சேர்க்கப்பட்டன. 1900இல் டென்னிஸ், 1904இல் பாக்ஸிங், 1936இல் பாஸ்கெட்பால், 1964இல் ஜூடோ, 2000இல் டேக்வாண்டோ, 2016இல் கோல்ஃப் மற்றும் ரக்பி, 2020இல் ஸ்கேட்போர்டிங் மற்றும் சர்ஃபிங் ஆகியவை சேர்க்கப்பட்டன. ஒலிம்பிக் போட்டிகள் வெறும் விளையாட்டு நிகழ்வாக மட்டுமல்லாமல் உலக நாடுகளின் ஒற்றுமை, சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தின் சின்னமாகவும் திகழ்கிறது. பல சவால்களையும் மாற்றங்களையும் கடந்து வந்துள்ள இந்த போட்டிகள் இன்றும் உலகின் கவனத்தை ஈர்க்கும் மிகப்பெரிய நிகழ்வாக உள்ளது. வரும் காலங்களிலும் புதிய சவால்களையும் மாற்றங்களையும் சந்தித்து மேலும் வளர்ச்சியடையும் என்பதில் ஐயமில்லை. தேர்வு முறை. பாரிஸ் 2024 ஒலிம்பிக்கை நடத்த 2017இல் தேர்வு செய்யப்பட்டது. லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் பாரிஸ் இறுதிப் போட்டியில் இருந்தன. பின்னர் லாஸ் ஏஞ்சல்ஸ் 2028 ஒலிம்பிக்கை ஏற்றுக்கொண்டதால் பாரிசுக்கு 2024 ஒலிம்பிக் வழங்கப்பட்டது. முக்கிய அம்சங்கள். ஜூலை 26 முதல் ஆகஸ்ட் 11, 2024 வரை நடைபெறும். 32 விளையாட்டுகளில் 329 போட்டிகள்.
Surfing, skateboarding, sport climbing, breaking போன்ற புதிய விளையாட்டுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. பாரிஸின் பிரபல இடங்களில் பல போட்டிகள் நடத்தப்படும். இந்தியாவின் வாய்ப்புகள். இந்தியா 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் ஒரு தங்கம் உட்பட 7 பதக்கங்கள் வென்றது. 2024இல் மேலும் சிறப்பாக செயல்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஹாக்கி, பாட்மிண்டன், துப்பாக்கி சுடுதல் ஆகிய விளையாட்டுகளில் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவின் எதிர்கால ஒலிம்பிக் வாய்ப்புகள். இந்தியா 2036 ஒலிம்பிக்கை நடத்த ஆர்வம் காட்டி வருகிறது. குஜராத்தின் அகமதாபாத் நகரை மையமாக கொண்டு நடத்த திட்டமிடப்படுகிறது. இது குறித்த முறையான விண்ணப்பம் விரைவில் சமர்ப்பிக்கப்படலாம். இந்தியா முதல் முறையாக ஒலிம்பிக்கை நடத்தும் வாய்ப்பு இதன் மூலம் கிடைக்கலாம். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் உலக விளையாட்டு ரசிகர்களால் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது. பல புதிய அம்சங்களுடன் இது சிறப்பாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பண்டைய கிரேக்கர்களின் சிறிய விழாவாக தொடங்கி இன்று உலகின் மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்வாக மாறியுள்ள ஒலிம்பிக்கின் பயணம் எவ்வளவு அற்புதமானது! விளையாட்டின் மூலம் உலக நாடுகளை ஒன்றிணைக்கும் இந்த மகத்தான நிகழ்வு நமக்கு உற்சாகத்தையும் ஒற்றுமையையும் தருகிறது. வரலாறு படைக்கப் போகும் அடுத்த ஒலிம்பிக்கை ஆவலுடன் எதிர்நோக்குவோம். நன்றி. என்ன நண்பர்களே, இதுவரை பார்த்த வீடியோ உங்களுக்கு திருப்தி அளித்ததா? சுருக்கமாகவே சொல்ல முடிகிறது. இன்னமும் நிறைய சொல்ல இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை பாருங்க. ஒவ்வொரு சொல்லும் அதிக ஆழம் கொண்டது. நான் அண்ணாமலைசுகுமாரன். தவறாமல் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் உடனே செய்துவிட்டு பெல் பட்டனையும் அமுக்கிவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை உடனே தெரிவியுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் நண்பர்களே. குறிப்பு புத்தகங்கள் பட்டியல். Olympism, A Basic Guide by IOC Olympic Studies Center. The Complete Book of the Olympics by David Wallechinsky and Jaime Lucky. The Games, A Global History of the Olympics by David Goldblatt. Power, Politics, and the Olympic Games by Alfred E. Senn. The Olympic Games, A Social Science Perspective by K. Tuhi and A. J. Weil. India and the Olympics by Boria Majumdar and Nalin Mehta. Olympic Dreams, India and Sports by Ronojoy Sen.
Do subscribe to iniyatamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications.
அண்ணாமலைசுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனியதமிழ்அமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.